தமிழகத்தில் விடியலாட்சியை விரட்டும் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி மக்களே, நன்றி.
இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் பொன்ராஜ் அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் முத்துக்குமார் அவர்களுக்கும், அதே போன்று நம்முடைய மாவட்ட மாநில செயலர் ராகேஷ் அவர்களுக்கும் நன்றி, நன்றி. மறவாமல் வாக்களித்து வெற்றியடை செய்வீர். உங்கள் பொன்னான வாக்களை முரசு சின்னத்தில் வாக்களித்து வெற்றியடை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மற்றும் கிராம பொதுமக்களுடன் வந்திருக்கின்ற மாணவர்களே, தமிழர்களே மற்றும் திரளாக வருகின்ற பூபாலன் அவர்களே, வெற்றி கோட்டை என்பதை நிரூபிக்கின்றாகவே ஈரோடு சிறப்போடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றால் நம்முடைய வெற்றி ஈரோடு சிறப்பான முறையில் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை கொண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அது மட்டுமில்லாமல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய சின்னம் கொட்டு முரசு, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய சின்னம் கொட்டு முரசு, அதே போன்று இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுடைய சின்னம் கொட்டு முரசு. குறைவான வாக்களிப்பு ஓட்டு மட்டும் நம்முடைய ஒரு பொன்னான வாக்களை கொட்டு முரசு சின்னத்தில் வாக்களித்து அந்த கேப்டன் கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு வருகின்ற அனைவருக்கு முன்னான வாக்குகளை கொட்டு முரசு வாக்களிக்க மக்களே, ஒரு கூடியிருக்கிற மக்கள் அந்நியாரின் சின்னம் கேப்டன் சின்னம், கேப்டன் சின்னம். நன்றி, நன்றி மக்களே, நன்றி. வெற்றி நிச்சயம் ஆகவே பொன்னான வாக்குகளை முரசு சின்னத்தில் வாக்களித்து வீணா நம்பர் இடத்தில் நீங்கள் வெற்றி செய்யுமாறு உங்களுடைய பொன்னான வாக்குகளை முரசு சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டு இப்போது நம்முடைய நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்கள் உரையாற்றுவார். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலான கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வேட்பாளராக ஆதரவு பெற்ற வேட்பாளராக முத்திரை இடுமாறு கேட்டுக்கொண்டு அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான முரசு சின்னத்திற்கும் அந்நியாரின் சின்னமான முரசு சின்னத்திற்கும் நான் கேப்டனோடு பயணித்துகிறேன். கேப்டனின் வெற்றி. காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளுக்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
சகோதரர் நம்முடைய மேட்டுப்பாளையத்திலும் சரி இங்கேயும் சரி திரளாக ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை கூட்டி நம்முடைய பொன் ராஜா அவர்களே, அதே போன்று நம்முடைய இந்த பகுதியில் இருக்கின்ற யார் யார் வந்தாங்க, நம்ம காலையிலிருந்து வந்தது மற்றும் யார் யார் வேற யார் பேர்லாம் விட்டுதா அதே போன்று இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கின்ற அன்புள்ள கொண்ட சகோதர சகோதரர்களே, மாவட்ட மாணவர் ராகேஷ் அவர்களே மற்றும்
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வாக்கால் வாக்கு சேகரிக்கும் கூட்டமா அல்லது வெற்றி விழா கூட்டமா என்று எனக்கு நிச்சயமா குழப்பமாக இருக்கு. ஏன்னா தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பேச முடியல. அண்ணனாலையும் என்னாலையும் அஞ்சு நிமிஷம், மூணு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம். ஏன்னா நீங்க வந்து முதல்ல என் மேல நம்பிக்கையை வச்சுக்கோங்க. நான் கேப்டனுடைய விசுவாசி, கேப்டனால் வளர்க்கப்பட்டவன். கேப்டன் விஜயகாந்த் எப்படிப்பட்டவர் என்பது உங்களுக்கு தெரியும். அவரால் வளர்க்கப்பட்ட நல்ல தம்பிக்கு இன்றைக்கு நான் உங்களிடையே வாக்கு கேட்டு வருகை தந்திருக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு உண்மையாக இருப்பேன், உங்களுடைய தம்பியாக இருப்பேன், உங்களுடைய குரலை பாராளுமன்றத்தில் எடுத்துரைப்பேன். இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியை தொகுதி மேம்பாட்டுக்காக உழைப்பேன். கடந்த பாராளுமன்ற உறுப்பினர் செய்தது போல் நான் நடந்து கொள்ள மாட்டேன். நிச்சயமாக உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நமது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையாளர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய தலைமையில் அமைந்த கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஆதரவு பெற்ற வேட்பாளராகவும் எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், புரட்சி பாரதம், மக்கள் தேசம் முன்ன இன்னும் பல்வேறு கட்சிகளுடைய கூட்டணியின் சார்பில் நான் உங்களிடம் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளேன். எனக்கு நீங்கள் முரசு சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் நீங்கள் மூன்றாம் தேதி அடிக்கின்ற மரண அடி இந்த இந்த விடியல் அரசை வீட்டுக்கும் அனுப்பும் அடியாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, நீங்கள் கொட்டு மூன்றாம் மூன்றாம் எண்ணில் உள்ள முரசு சின்னத்தில் கொட்டுகின்ற முரசு நாளை அண்ணன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியாரின் அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான முரசு சின்னத்திற்கும் அன்பு தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கண்டெடுத்த சின்னமான முரசு சின்னத்திற்கும் அந்நியாரின் சின்னமான முரசு சின்னத்திற்கும் அதே போன்று நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன், உங்களின் குரலை பாராளுமன்றத்தில் ஒலித்திட உங்களுக்கு உங்களில் ஒருவனாக உங்களுக்கு பணியாற்ற எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள், எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக நாம் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி கொட்டுகின்ற முரசு ஒரு அட்வான்ஸ் தான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் முழு தொகையை நம்ம செலுத்துறோம். இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில ஆட்சி அமையும். இன்றைக்கு இன்னார் அமைச்சர்கள், இன்னார் எம்எல்ஏக்கள், வருங்கால எம்எல்ஏக்கள், வருங்கால அமைச்சர்கள் அண்ணன் எடப்பாடியார் அம்மா அம்மாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவார் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நமது சின்னம், நமது சின்னம் அதிமுக தேமுதிக வெற்றியின் சின்னம், அண்ணன் கேப்டனின் சின்னம், அன்னியாரின் சின்னம், அண்ணன் கொங்கு மண்டல தளபதி அண்ணன் எடப்பாடியாரின் சின்னம், நமது சின்னம், ஏழைகளின் சின்னம். நன்றி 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 நன்றி, வணக்கம்.